நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்து மாரி முத்து மாரி
நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே குடி கொண்ட முத்துமாரி ஓடிவாமா.
நீ அம்மை பார்ப்பவளே பார்ப்பவளே பெருவற்ற மகமாயி மகமாயி
மகமாயி
மகள் வரி அம்மையாக அம்மையாக குடி கொண்ட மகமாயி மகமாயி
குடி கொண்ட மகமாயி மகமாயி
அம்மையாக அம்மையாக
உனக்கு சாஞ்சா சாஞ்சா சமயபுர சாஞ்சா. அன்பார்ந்த நாடக கலை ரசிக பொதுமக்களே, இப்பொழுது அமதற்க ஏழு கரகம் சாதாரணப்பட்ட கரகம் கிடையாது. ஏழு ஒரு முத்துமாரியுடைய கரகம். இந்த ஏழு முத்துமாரிய கரகம் வந்து வேப்பிலை கரகம். கரகத்தை எடுத்து ஆடினால் உங்களுக்கு பிடிக்கப்பட்ட கரகம் நீங்க வைத்திருக்கின்றது. சக்தி வாய்ந்த கரகம். ஏன்னா சாமி எல்லாத்துமேலே வந்துடாது. யார் மீது இந்த அம்மன் குடிகொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் மேல மட்டும்தான் சாமி வரும். ஏன்னா வந்து சக்தி வாய்ந்த கரகம் எடுத்து ஆடுனா எவ்வளவு புள்ளி காத்து கருப்பு சீவன கோளாறுல நீங்க ஐதீகம் இருக்கின்றது. நீங்க எல்லோருமே நல்லா இருக்கணும். எல்லாம் ஜோரா கை தட்டுங்க எல்லாருமே.
எல்லாரும் கை தட்டுங்க, எல்லாம் ஜோரா கை தட்டுங்கம்மா.
ஏன்னா மனிதருக்கு மனிதர் வெக்கப்பட்டாலும் தெய்வத்துக்கு யாரும் வெக்கப்படக்கூடாது.
ஹலோ ஹலோ,
நம்ம ஊரு தெய்வம், நம்ம சாமி. சாமி வந்தா யாரும் புடிச்சு உட்கார வைக்க கூடாது. சின்ன பிள்ளை தூங்குன பக்கத்துல எழுப்பி விட்டுருங்க. உங்களை எல்லாம் குலவ சத்தம் போடுங்க எல்லாருமே. எல்லாம் குலவ சத்தம் போடு, கும்மி சத்தம் குலவ சத்தம் போடுங்க அம்மா. ஏன்னா மனிதருக்கு மனிதர் வெக்கப்பட்டாலும் தெய்வத்துக்கு யாரும் வெக்கப்படக்கூடாது. ஆய் மகமாயி ஆயிரம் கண்ணுடையாளே அழகு முத்தும் மாறி ஆடி வந்து இந்த எல்லையில ஒரு கரகத்தை எடுத்து ஆட வேண்டும். ஆடிவா ஓடிவா ஆங்கார சக்தி கொண்டு எல்லையிலே கரகத்தை எடுத்து ஆடி உன் தெய்வம் இருக்கின்றதா நீதி இருக்கின்றது ஆடி தாயே மகமாய்
ஓடி வா தாயே. Hello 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 hello.
அருள் கொடுக்கும் அன்னையே ஆதிபராசக்தியே
கூப்பிட்ட குரலுக்கு
ஓடோடி வந்து நல்வாக்கு தருவாயம்மா அன்னை முத்துமாரி அம்மையே. அம்மா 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 வேப்பிலை மாரியம்மா
தாயே.
பத்தினி தெய்வமே இந்த ஊரு எல்லையிலே
கை தட்டுங்கம்மா, கை தட்டுங்கம்மா, கை தட்டு கை தட்டு
குடிகொண்ட மாரியம்மா ஆடி வந்து அருள்வாக்கு தருவாயம்மா அன்னை முத்துமாரி அம்மையே. அம்மா அம்மா
தாயே.
அம்மா.
நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்து மாரி முத்து மாரி
நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே குடி கொண்ட முத்துமாரி ஓடிவாமா.
நீயம்மை பார்ப்பவளே பார்ப்பவளே பெருவற்ற மகமாயி மகமாயி.
திருப்பூர் எல்லையிலே எல்லையிலே பெருமித்த மகமாயி ஓடிவாமா.
நார்த்தாமலை எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடி வர வேண்டுமடி மகமாயி.
நார்த்தாமலை எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடி வர வேண்டும் அம்மா மகமாயி.
திருப்பூர் எல்லையிலே எல்லையிலே குடி கொண்ட மகமாயி மகமாயி.
திருப்பூர் எல்லையிலே எல்லையிலே அவள் மகமாயி மகமாயி.
மணல் வரி அம்மையாக அம்மையாக குடி கொண்ட மகமாயி மகமாயி.
நாடாளு பத்தினியை பத்தினியே நாட்டு களஞ்சியமே களஞ்சியமே.
வருந்தி அழைக்கிறனே அழைக்கிறனே உதவிய கேட்கலையா கேட்கலையா.
ஆனாலு கோநாடம்மா கோநாடம்மா அழகு பண்ணி வளநாட்டி வளநாட்டி.
எல்லாரும் ஜோரா கை தட்டுக்கம்மா.
கை தட்டு கை தட்டி கை தட்டி ஜோரா கை தட்டி கை தட்டி கை தட்டி
கை தட்டி கை தட்டி ஜோரா கை தட்டு கை தட்டி. ஓடி வா தாயே, உன்னுடைய ஏழு கரகம் காத்துக் கொண்டிருக்கின்றது தாயே. கரகத்தடு சாமி வா சாமி. வந்தது மகமாயி தேவன் உங்களுடைய கரகம் காத்திருக்கிறேன். கரகத்தடு பாப்பா.
கொலை கொலை போடுங்கம்மா, கை தட்டுங்க, ஆரோக்கியப்படுத்துங்க.
கொன்னையூர் மந்தையிலே மந்தையிலே குட்டி கொண்ட மகமாயி மகமாயி.
கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே குடி கொண்ட மகமாயி மகமாயி.
மணி அம்மையாக அம்மையாக பெருமத்த மகமாயி மகமாயி.
உத்தமி பத்தினியே பத்தினியே ஒரு சொல் வாசகியே வாசகியே.
வருந்தி அழைக்கிறனே அழைக்கிறனே பல்லவிய கேட்கலையா கேட்கலையா.
மஞ்ச முகத்தழகி முகத்தழகி மனசு இறங்கலையா இறங்கலையா.
ஆம்பளை யாரும் கரகத்து இருக்க கூடாது. ஏன்னா அந்த ஆகி மகமாயி ஏழு ஒரு முத்துமாரி அம்மனும் பெண் தெய்வம் தான். வந்தத கருப்பசாமி இருந்தால் நல்ல சாமி உன்னை அதிகாலையில நாலு மணிக்கு வருந்தி அழைப்போம். பெரிய கருப்பு சின்னகர் பழைக்கக்கூடிய இடத்துல அப்பா போட்டு ஆடி வா சாமி. இப்ப ஆடி வர வேண்டியது ஆகி மகமாயி மட்டும் தான் ஆடி வரணும்.
லாஸ்ட்ல போட்டு அமுக்குற பாரு.
இந்த சாமியார் பெண்களை யாரும் அமுக்காதீங்கம்மா.
விடுமா, நீ எம்மட்டு அமுக்காலும் சாமி வந்து ஆடும். சரியா? விடுங்க, மேடைக்கு விடுங்க, ஆடட்டும். எல்லாம் முதல்ல கை தட்டி ஆரவாரப்படுத்துங்க.
ஆரவாரம் சத்தம் பண்ணா அந்த மகமாயி
ஆண்களை விசிலடிங்க, விசிலடிங்க, ஆரவாரப்படுத்துங்க. நம்ம ஊருக்கு நம்ம சாமி இல்ல. இல்ல கை தட்டி ஆரவாரப்படுத்துங்க. தாயே மகமாயி.
இரண்டவட்டி எல்லையிலே எல்லையிலே குட்டி கொண்ட மகமாயி மகமாயே.
இரண்டவட்டி எல்லையிலே எல்லையிலே குட்டி கொண்ட மகமாயி மகமாயி.
கம்மை பார்ப்பவளே பார்ப்பவளே பெருபட்ட மகமாயி மகமாயி.
ஏய் மனவரி அம்மை போட்டு அம்மை போட்டு பெற்ற மகமாயி மகமாயி.
எத்தனைய கூட்டத்திலே கூட்டத்திலே எடுத்தறிய பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை.
கல்லாடி உன் மனது உன் மனது கரளையா இந்த நேரம் இந்த நேரம்.
முகத்தழகி மனசை இறங்கலையா இறங்கலையா.
ஏய் குங்கும பொட்டுக்காரி பொட்டுக்காரி அடிவர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
ஓடி வா சாமி. கண்ணபுரம் மந்தையிலே மந்தையிலே கவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
ஏய் கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே காதல மகமாயி மகமாயி.
அடி கண்ணபுர எல்லை விட்டு எல்லை விட்டு அடி வர வேண்டும் அடி மகமாயி.
ஏய் கண்ணபுர எல்லை விட்டு எல்லை விட்டு அடி வர வேண்டும் அம்மா மகமாயி.
கல்லாடி உன் மனசே உன் மனசே கரஞ்ச இறங்கலையா இறங்கலையா.
ஏய் இருபாடி உன் மனது உன் மனது இறங்கலையா இந்த நேரம் மாரியம்மா.
எத்தனைய கூட்டத்திலே கூட்டத்திலே எந்திரிக்கவில்லை இல்லை இல்லை.
ஏய் எடுத்து கால்களுக்கு கால்களுக்கு திருக்கலம்பு சல்லாடமா சல்லாடமா.
சமயபுரம் மந்தையிலே மந்தையிலே சங்கரச முத்துமாரி முத்துமாரி.
ஏய் வேப்பிலை காரியம்மா காரியம்மா விளையாடு பத்தினியே பத்தினியே.
அவளே அம்மையாக அம்மையாக புதி கொண்ட மகமாயி மகமாயி.
ஆறு
தாயே மகமாயி, உன்னுடைய சமயபுரத்து மொத்தம் மாரியம்மோட கரகம் மட்டும் காத்துக் கொண்டிருக்கின்றது தாயே. யாரு கரகம் வேணா காத்திருக்கலாம், உன்னுடைய கரகம் காத்திருக்கலாமா தாயே? ஓடி வா தாயே.
பிடிச்ச அமுக்காதீங்க சாமியை விடுங்க. எல்லாம் நம்மள கைதட்டு கொலை போட ஆறுதலை பொறுத்து எல்லாருமே எல்லாம் கை தட்டுங்கம்மா எல்லாருமே.
தெய்வத்தை பிடிக்காதீங்கம்மா.
ஆறு கண்ணிற்கும் இளைய கண்ணி திருச்சி காவேரி ஓரத்திலே கொள்ளிடத்துக்கு முறைமாறக்கூடிய சமயபுரத்து முத்துமாரியம்முடைய கரகம். தாயே, யாரு கரகம் காத்துக் கொண்டிருந்தாலும் உன் சமயபுரத்து கரகம் என்றும் காத்திருக்க கூடாது தாயே மகமாய். எப்படி வந்து கொண்டிருக்கின்றார் தாயே உனக்கு சாஞ்சா சமயபுரம். அம்மா உனக்கு சாஜா சமயபுரம் சாஜா சமயபுரம்
தாயே மகமாயி.
அம்மா நீ சாதித்தா கண்ணபுரம்
உனக்கு சாஞ்சா சமயபுரம்
சாஞ்சா சமயபுரம் சாஞ்சா சமயபுரம்
தாயே உனக்கு சாதிச்சது கண்ணபுரம்.
அம்மா சாஞ்சா நல்ல உனக்கு சமயபுரம் சமயபுரம் சாதித்தது சாதித்தது கண்ணபுரம்.
வெள்ளி நல்ல வெள்ளி கிழமையில கிழமையில ஏய் சொல்லி நல்ல சொல்லி பிறந்தவளே
ஆகா அடி கந்தபுரம் என் தாயை எல்லை வெட்டி எல்லை வெட்டி அடிவரே என் தாயை வேண்டுமடி.
ஏஹே அம்மா ஏய் நடல நல்ல உனக்கு சுடலை வண்ணா சுடலை வண்ணா ஏ நடு சுடலை உனக்கு தில்லை வண்ணா.
ஆகா ஏய் அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அக்காதங்க ஏழு வெட்டை அல்லை கட்டுமா
ஏ அலைக்கணுமா தாயே அலைக்கட்டுமா அக்கா தங்க ஏழு பேர்த்த அலைக்கட்டுமா
உத்தமி எவத்தினியே அல்லை கட்டுமா ஒரு சொல்லு வாசகியே அல்லை கட்டுமா
உத்தம பத்தினிய அலைக்கட்டுமா ஒரு சொல்லு வாசகிய அலைக்கட்டுமா.
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அக்காதங்க ஏழு வெட்டை அல்லை கட்டுமா
ஏ கிளம்பிட்டாளா தாயி கிளம்பிட்டாளா கிழக்கு முகசனல் விட்டு கிளம்பிட்டாளா.
கரதடு கரதடு கிளம்பிட்டானா ஆத்தா கிளம்பிட்டானா கிழக்கு வர சிவ பார்த்து கிளம்பிட்டானா கரதடு கரதடு கரதடு
ஏ கிளம்பிட்டாளா தாயி கிளம்பிட்டாளா கிழக்கு முகசனல் விட்டு கிளம்பிட்டாளா.
கரதடு சாமி கரதடு சாமி
ஏ அலைக்கணுமா தாயே அலைக்கட்டுமா அக்கா தங்க ஏழு பேர்த்த அலைக்கட்டுமா.
உத்தமி எவத்தினையே அல்லை கட்டுமா ஒரு சொல்லு வாசகியே அல்லை கட்டுமா
ஏ மஞ்ச முகத்தலகி அலைக்கட்டுமா மகமாயி தெய்வம் உன்னை அலைக்கட்டுமா.
அடி குங்கும பட்டுக்காரி அல்லை கட்டுமா புதுசுதாயர்களையா அல்லை கட்டுமா
ஏ ஏழ கரகமம்மா அலைக்கட்டுமா விளையாடு முங்கரகம் அலைக்கட்டுமா.
அடி ஏழாம் கரகமமா அல்லை கட்டுமா கிடத்தாடு உங்கரக அல்லை கட்டுமா
தாய வேப்பில கரகபடி அலைக்கட்டுமா விளையாடும் பத்தினிய அலைக்கட்டுமா.
ஓடிவா தாயே மகமாயி உன்னுடைய கரக காத்துக் கொண்டிருக்கின்றது தாயே. பிஞ்சு குழந்தை என்றால் பிரியமாக ஆடி வருவாய் தாயே முத்துமாரி சமயபுரத்து முத்துமாரி தெய்வமே. உன்னை வருந்தி அழைக்கக்கூடிய நேரத்தில் உன்னுடைய கரகம் காத்து கட்டிருக்கலாமா? ஆகிய ஆத்தவங்கண்ணா ஏ ஆத்த விரந்த ஏடோ ஆத்த விரந்த ஏடோ அடி அழகு நல்ல மலையாள மலையாளம் மலையாளோ.
ஏ ஆத்த விரதையிடோ ஆத்த விரதையடா அடி அழகு நல்ல மலையாள மலையாளம் மலையாளம்.
தாயே ஏ உத்தமி விரந்த ஏடோ உத்தமி விரந்த ஏடோ மலையாள மலையாளம் மலையாளோ.
அடி உத்தமி விரதையிடோ உத்தமி விரதையடோ அடி ஒசந்த நல்ல மலையாள மலையாளம் மலையாளம்.
அடி முத்தவோடு வித்தைக்காரி முத்தவோடு வித்தைக்காரி அழகிய சமயபுரத்து மொத்த மாறி மீனாட்சி குலவக்காரே.
அடி முத்து போடு வித்தைக்காரி, முத்து போடு வித்தைக்காரி, குலவர்த்தி மிரைக்காரி மீனாட்சி.
தாயே மகமா எல்லாரும் கை தட்டுங்கம்மா, எல்லா சோறும் கை தட்டுங்க பாப்பான். ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, எம்பத்திரகாளி சிங்கரனோ ஏறி வராளே.
சிலுக்க சிலுக்க வராளே, மாரியம்மா சிங்கரத ஏறி வராளே.
பறந்து பறந்து வராளே, பத்திரகாளி பம்பரமாடி வராளே.
பறக்க பறக்க வராளே, மாரியம்மா பம்பரமாடி வராளே.
நாகமலை எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி.